Taste Daily. Taste the Daily.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மருத்துவர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடக்க இருக்குது. ஏற்கனவே பாஜக தரப்புல, என்டிஏ தரப்புல தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிபிஆர் ராதாகிருஷ்ணனை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி சார்பாக சுதர்சன் ரெட்டியை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ முதல்ல என்னன்னா, குடியரசு துணைத் தலைவர் அப்படின்ற பதவிகளுக்கு பின்னாடி ஒரு தமிழர் வருவதும், அந்த அதிகாரத்துக்கு முதல்ல துணை குடியரசு துணைத் தலைவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன பவர்ஸ்லாம் இருக்குது சார்?
ராஜ்யசபையை நடத்துவாங்க, அது அவங்களுடைய சபாநாயகராக அவர் இருப்பார். அதை தவிர நல்ல வசதியான காரு, பங்களா இதெல்லாம் இருக்கும். குடியரசு குடியரசுத் தலைவருக்கு இருக்கிற பங்களா பா அது அந்த மாளிகையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு. துணை தலைவருக்கு இருக்கிற இது துணை ஜனாதிபதிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளாட் மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ சாதாரணமாக இருக்கும். ஒரு அது என்னமோ ஒரு ஒரு ஸ்டாண்ட் பை மாதிரி. அவர் இல்லைன்னா இவர் குடியரசுத் தலைவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாக்கா இது இது மாதிரி அது மாதிரி போனாக்கா இவர் இருந்து பார்த்துக்கிறதுக்கு, அந்த அலுவல்களெல்லாம் கவனிக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதிரி அலங்கார பதவி தான், அலங்கார பதவி தான்.
ம்
மற்றபடி ஃபாரின் ட்ரிப்பு ஏதாவது இருந்தால் உங்களோட செல்வாக்கை பொறுத்தது. பிரதம மந்திரியோட உங்களுடைய செல்வாக்கு எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மரியாதை இருக்கும். மற்றபடி ஒரு கௌரவ பதவி வரலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
அந்த அப்போல்லாம் எப்படி இருந்ததுன்னா துணைத்தலைவர் துணை ஜனாதிபதியாக இருக்கவங்க தான் அடுத்த அப்படி ஜனாதிபதியாக வருவாங்கன்ற மாதிரி ஒரு இது இருந்தது. உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா ராஜேந்திர பிரசாத் இருந்தார், அவர் தான் ஃபஸ்ட்டு ஜனாதிபதி. அதுக்கு அவருக்கு துணை ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து ராதாகிருஷ்ணன் இருந்தார். அப்போ என்ன வச்சாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் நார்த் இந்தியாவாக இருக்கிறதுனால பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து சவுத் இந்தியனாக இருக்கணுங்கிற ஒரு இது தாட்டு எண்ணம் இருந்தது. ஆனால் முதல் குடியரசுத் தலைவர் வந்து பிரதம மந்திரியும் வடநாட்டுக்காரர், இது வெறும் ஜனாதிபதியும் வடநாட்டுக்காரராக போயிட்டார். துணை ஜனாதிபதி மாத்திரம் தென்னாட்டுக்கு கொடுத்தாங்க. ராதாகிருஷ்ணன் வந்து வந்தார் அடுத்த அப்படி அவருக்கு அவருக்கு அந்த பதவி கொடுத்தாங்க. அதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு ஜனாதிபதி பதவியில் வந்து இன்னும் தெளிவாக சொல்லணுன்னாக்கா ஆந்திராக்காரர்களை சேர்ந்தவங்க வரிசையாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர்கள்னு நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து ஆந்திராக்காரர்கள், சஞ்சீவ ரெட்டி, வி வி கிரி, ராதாகிருஷ்ணன், அது அது மாதிரி தமிழர்கள்னு எடுத்திங்கன்னா ஆர் வெங்கட்ராம் அவர் தான் முதல் தமிழ் தென்னாட்டை சேர்ந்தவர். தான் அவர் வந்து பிராமணாக இருந்ததுனால அவர் வந்து பல பேர் தமிழர்னு ஏற்று ஏற்றுக்கல, அவர் வந்தார். பச்சை தமிழர்னு ஒருத்தர் வந்தார்னு எடுத்திங்கனாக்கா அப்துல் கலாம் தான் சொல்லலாம், அப்துல் கலாம் சொல்லலாம்.
ம்
கேரளாவுக்கு நாராயணன் இருந்தார். நாராயணன் ரெண்டே இது பண்ணார். கேரளாவுக்கு இருந்தார், பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருந்தார். அது மாதிரி இருந்தது. அது மாதிரி சிலதெல்லாம் இருந்தது. துணை ஜனாதிபதிங்கிறது ஒரு அலங்கார பதவி, அவ்வளோதான்.
ம் இந்தியாவில் இரண்டாவது பெரிய பதவின்னு சொல்கிறாங்கல்ல.
குடியரசுத் தலைவர் ஹையரார்க்கில் எடுத்தீங்கன்னா ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு அடுத்தது வந்து Supreme court judge, chief justice.
ம்.
அதுக்கு அடுத்தது துணை ஜனாதிபதி. அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்ற சபா மக தலைவர், சபாநாயகர். அதுக்கு அடுத்தது அது அதுக்கு அடுத்தது அவ்வளோதான். அதுக்கு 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 அடுத்தது வந்து துணை ஜன துணை சபாநாயகர், நாடாளுமன்ற துணை சபாநாயகர். இவர் துணை ஜனாதிபதியாக இருக்கிறவர் வந்து ராஜ்யசபா சபாநாயகர்கள் போல மூணாவது இடத்துக்கு வந்தாங்க. அவ்வளோதான். அதில் இது நல்ல சம்பளம் கிடைக்கும், கார் வசதி, அது இதெல்லாம் நல்லா நல்லா
இப்போ ஒரு தமிழர் வந்து துணை ஜனாதிபதி ஆவது மூலியமாக தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மைகள் இருக்கும்?
தெரியாது. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க, என்ன பண்ணாங்க? அதே தான் ஏதோ பண்ண போகிறாரு.
ம்.
துணை ஜனாதிபதியாக இருந்து என்ன செய்ய செய்யக்கூடியதாக தான் இருக்கலாம். பார்க்கணும் எப்படி பண்ணுமா பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஆர் வெங்கட்ராமன் துணை ஜனாதிபதியாக இருந்தபோது ஒன்றும் பெருசாக பண்ணலை.
ம்.
அப்புறம் ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சிலதெல்லாம் பண்ணார் சிலதெல்லாம் பண்ணார்.
ம்.
எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர் அவர். மற்றபடி அவரால் தமிழ்நாட்டுக்கு என்ன பெருமை இருந்தெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல் த தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து ஜனாதிபதியாக வந்தாருங்கிறத தவிர பெருசாக நமக்கு இது இல்லை. அதோட அப்படி ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா விவி கிரி அவர் இங்கே டி நகரில் தான் இருந்தார் வீடு, கிரி ரோடு, அதில் தான் அங்கே அவர் வீடு அங்கே தான் இருந்தது. ஆந்திராக்காரராக இருந்தாலும் அவர் த தமிழ்நாட்டுக்கு நிறைய பண்ணார். பட் ஜனாதிபதி ஆகட்டும் யாராகட்டும் இந்த இந்த பதவியெல்லாம் அலங்கார பதவிகள் தான். அவங்களுக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு ஒன்று பெருசாக கௌரவமாக சொல்லிக்கலாம். எங்கள் ஊரை சேர்ந்தவரும் ஜனாதிபதினு சொல்லிக்கலாம்.
ம்.
அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி ஜ ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சு பிரான்ஸ் ஜனாதிபதி மாதிரிலாம் எவ்வளோ பா அதிகாரம் எதுவும் கிடையாது. பார்லிமெண்ட் கூடும்போது உட்காந்து பேசுறது க கவர்னர் உரை மாதிரின்னு வச்சுங்களேன். கவர்னருடைய மெகா சைஸு கவர்னர் இவர், அவ்வளோதான். பெருசாக நீங்கள் ஒன்றும் செய்ய செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா தெரியலை.
ம். இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவரை வந்து மகாராஷ்டிராவுடைய ஆளுநர் ஆளுநராகவும் இருக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவர் துணை ஜனாதிபதியாக வராரு. பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வரும்போது எல்லாருமே இதை ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ஒரு தமிழராக இருக்கும்போது திமுக போன்ற கட்சிகள் ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஆதரிப்பாங்களா?
ராதாகிருஷ்ணனை பற்றி என்ன வரும்னா, தீவிரமான ஆர்எஸ்எஸ்காரர். அதுதான் அவருக்கு இருக்கிற பெரிய மிகப்பெரிய தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகப்பெரிய எதிர் எதிர் விளை விளைவுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உடம்பத்தில் உச்சி தலையில் த தலை முடியில இருந்து உ கால் உள்ளங்கால் வரையிலும் அக்மார்க்கு ஆர்எஸ்எஸ் அவர். அதனால் திராவிட இயக்கங்களை அவர் ஆதரிக்கிறதுக்கு யோசிக்கலாம். நம்ம தமிழருங்கிற இதை பார்த்தாக்கா தமிழராக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ்னாக்கா தமிழுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன சம்பந்தம்? தமிழை ஒழிக்கிறதுக்கு வந்தவங்க தான் ஆர்எஸ்எஸ். இவங்கெல்லாம் தமிழர்கள் பேசிக்கிறதுல அர்த்தமே இல்லையே. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம ஏற்றுக்க முடியாது. தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழ் பேசுகிறவருங்கிறத தவிர வேறு என்ன பேர் என்ன சொன்னீங்க?
CP Radhakrishnan.
Radhakrishnan, CP Radhakrishnan. தமிழுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுன்னு பார்க்கணும். அதுக்கு மோடி பெட்டர். பல இடங்களில் கொஞ்சம் திருக்குறளை தப்பாவா கிப்பாவா உளறியாவது இருக்கார். அது கூட ராதாகிருஷ்ணன் பேசுனது. அவர் அமைச்சராக கூட இருந்தாருங்க.
ம்.
என்ன பண்ணார் அவர்? என்ன பண்ணார்?
ம்.
நிர்மலா சீதாராமன் வந்து தமிழ்நாட்டுக்காரர்னு சொல்கிறீங்க. அவரால் தமிழ்நாட்டுக்கு என்ன விளைஞ்சது? வெள்ளத்தில் தமிழ்நாடு மூழ்கிறது போது பத்து பைசா கொடுக்காம போனவங்க தான் தமிழ்நாட்டை சேர்ந்த உங்கள் நிர்மலா சீதாராமன். CP Radhakrishnan அவருக்கு என்ன வித்தியாசம்? என்னை பொறுத்தவரை ஒரு வகையில் எனக்கு என்ன இதுன்னாக்கா, அவர் ஒரு நான் பிராமின். அந்த வகையில் எனக்கு அவர் மேலே ஒரு பிராமணர்களுக்காக இருக்கிற மூணு பர்சன்ட்டுக்காரர்களுக்காக இருக்கிற இயக்கத்தில் ஒரு பிராமணர் அல்லாதவருக்கு ஒரு உயர் பதவி கிடைக்குதுங்கிறது ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையில் பார்க்கும்போது என்னன்னாக்கா, முர்முவும் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர், ராதாகிருஷ்ணனும் நாடார் நடிக்கிறவர், அந்த இனத்தைச் சேர்ந்தவர்.
ம்
ரெண்டு பேருமே பிற்படுத்தப்பட்டவர்கள். அந்த வகையில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ரெண்டாவது, ஆயிரம் சொன்னாலும் மற்ற கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வர்றாருங்கிறதுல ஒரு நமக்கு ஒரு ஏன்னா என்ன தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. வந்தால் நல்லா தான்.
ம் ஏற்கனவே வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் குடியரசு தலைவராக பாஜக முன்னெடுத்த முன்னெடுத்தியது congress உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே எதிர்கட்சிகள் உட்பட ஒரு போட்டி வேட்பாளர் நிறுத்தாமல் அதை ஆதரிச்சாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து CP Radhakrishnan நிற்கும் போது ஒரு தமிழராக வந்திருக்கும் போது கனிமொழி அவங்க சொல்கிறாங்க, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிரான ஒரு பாஜக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்டவரை எப்படி ஆதரிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
அதுதான் கேள்வி. இப்போ அப்துல் கலாமோட நீங்கள் ஒப்பிடக்கூடாது இதை. அப்துல் கலாம் வந்து ஒரு ஒரு ப பச்சை தமிழர். அவர் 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 வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் போய் தமிழை பேசினார். ராதாகிருஷ்ணன் என்ன தமிழ் பேசுவார்னு யாருக்கு தெரியும்? ஒரு நான் தான் சொல்கிறேனே, ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்தவரை வந்து ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க எப்படி ஆதரிக்க முடியும்?
ஏன் ஆர்எஸ்எஸ்ங்கிறதுனாலே அவரை ஏன் புறந்தள்ளணும்?
ஆர்எஸ்எஸ்ங்கிறதே நமக்கு நேரு விரோதிங்க. பாம்பு பாம்பையும் வந்து கீரியும் வந்து எப்படி ஒன்றா வைக்க முடியும்? எதுக்காக பா பாம்பு கீரி கீரி வந்து பாம்பை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுது இன்னைக்குள்ள யாருக்கும் தெரியாது. அதுங்களுக்கு ரெண்டுக்கும் மத்தியில் என்ன பகை? அது ஊர்ந்து போகிற பிராணி, இது நாலு காலில் போகிற பிராணி. இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் பாம்புக்கும் கீரிக்கும்? ஆனால் கீரி பாம்பை பார்த்த உடனே துரத்திக்கிட்டு போய் கொ கொல்றதுக்கு பார்க்கும். மற்றவங்கெல்லாம் ஓடுவோம் பாம்பை பார்த்தா. இது ஒரு பிராணி தான் போய் அதை அடித்து கொல்றதுக்கு பார்க்கும். அது மாதிரி ஆர்எஸ்எஸ்ங்கிற பாம்பை திராவிட இயக்கங்கிறது அடித்து கொல்றதுக்கு தான் பார்க்கும்.
பிரதமர்
அது நான் சார பாம்பா நல்ல பாம்பா அந்த இதை இந்த வித்தியா இதை பார்க்காது.
கலைஞர் அவர்களே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு எப்படி திராவிடர் கழகம் ஒரு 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 சமூக இயக்கமோ அது மாதிரி ஒரு ஒரு இயக்கம் தான் கலைஞர் சொன்னதாக தான் சொல்றாங்களே.
அதை அதை இப்போ எதை எதை வேணாலும் சொல்லுவாங்க. அதான் சுதந்திர தின உரையிலேயே சொன்னார், ஆர்எஸ்எஸ் வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கட்சின்னார்ல இப்போ மோடி.
ம்
கேட்டுக்க வேண்டியது தான். காதில் போ காது இருக்குது, இப்போ சொருகிறதுக்கு பூ இருக்குது, அப்புறம் சொருகிட்டு போக வேண்டியது தான்.
ம்
சுதந்திர இயக்க சுதந்திர போராட்டத்துக்கு ஆர்எஸ்எஸ்க்கு என்ன சம்பந்தம்? மன்னிப்பு கடிதம் எழுதி எழுதி கொடுத்த ஆசாமி அவர். அவ அப்படிப்பட்ட அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி இது இயக்கம். ரெண்டாவது, பிராமணர் அல்லாதவர்களை ஒழிச்சு கட்டுங்கிறதுக்காக உண்டான இயக்கம். அப்படி இருக்கும்போது அதில் எப்படி நம்ம இது பண்ண முடியும்? நாமளே நம்ம தலையில் மண்ணவாரி போட்டுக்கிறதா?
ம் அப்படி இருந்தால் அந்த ஆர்எஸ்எஸ்லேருந்து இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் நபர் தானே இப்போ ஒரு நான் பிராமின் தானே கொண்டு வந்து குடியரசு துணைத் தலைவர் ஆக்குறாங்க.
நான் நான் பிராமணுங்கிறது வாஸ்தவம். அந்த நான் பிராமணில் இவங்க பிராமணர்கள் வந்து எப்பவுமே அது நேராக போராட்டத்துக்கு வரமாட்டான்.
ம்
உங்களையும் என்னை தூண்டி விடுவான். நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கோ, அவன் தூண்டி விட்டுதாம தூண்டி விட்டுட்டு ஓரமாக போய் உட்காந்துக்குவான். இப்படி தானே பட்டியலினத்துக்கு மக்களுக்கும் பிற்படுத்தவர்களுக்கு மத்தியில் போராட்டத்தை உண்டாக்கி வேறு வேற்றுமையை உண்டாக்கி பிற்படுத்த பட்டியல் இனத்தவர் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களை தான் நம்ம முறைச்சிக்கிட்டு போகிற அளவுக்கு அவங்கள மாற்றி விட்டான். பண்ணது பூரா இவன். அதானே அவங்களுடைய சாமர்த்தியம், தான் அவங்க சாமர்த்தியம்.
ம்
அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எங்கள் மாதிரி சில பேர் இருக்கிறான். இப்போ இதெல்லாம் போட்டாக்கா அது ஒரு இது வருது, எனக்கு வரும். அவங்க இயக்கத்திலிருந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொ தொகுதிகளிலிருந்து ஆட்கள் வந்து உன்னை ஒழித்து கட்டுவார்கள், வா பார்த்துக்கலாம். அதனால் இந்த இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம வந்து அதை ராதாகிருஷ்ணன் ஆதிக்கிறது கஷ்டம். அந்த கட்சியிலேயே இருக்காங்க. இப்போ இல கணேசன் இருக்கார், அவர் பிராமணனாக இருந்தால் கூட எல்லாத்தையுமே வந்து ஒரு இதாக அனுசரித்து போனவர் அவர். இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் இருந்தாலும் கூட தமிழை ஒழிக்கணும்னு சொன்னவர் அவர்.
ம்
இருந்தாலும் கூட அவர்கிட்ட சில கண்ணியமான இதெல்லாம் இருந்தது. அந்த அளவுக்கு இவர் இருக்கா இருந்தாரான்னு தெரியல. இவர் மந்திரியாக இருந்தாருங்க, என்ன பண்ணார் தமிழ்நாட்டு?
ம்
நீங்கள் சொல்கிற வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன். தமிழர் என்ன பண்ணார்? நிர்மலா சீதாராமன் தமிழர்னு சொல்கிறீங்க, என்ன பண்ணிச்சு அந்தம்மா?
ம்
தமிழ்நாடே மொழியே கிடக்கிற நேரத்தில் ஒரு ஒரு பைசா கொடுக்க முடியாதுன்னு போன ஆள் இல்லை.
இல்லை, இன்னொன்று என்ன, இப்போ நீங்கள் ஒரு தமிழர் வந்து குடியரசு துணைத் தலைவராக நிப்பாட்டுறாங்க. ஒரு தமிழரை தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களை தமிழர்களுடைய உரிமைகளுக்கு பேசக்கூடிய திமுக ஒரு தமிழரை ஆதரிக்கல அப்படின்னா திமுக வந்து ஒரு தமிழர்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு ப்ரொஜெக்ட் ஆயிடாதா?
சார் பண்ணுங்க பண்ணுங்க, யார் வேணாங்க, அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கலைஞரை தெலுங்கர் நீங்கள், அவ்வளோதான், அப்படி தானே பண்ணீங்க.
இல்லை, அப்படி ஒரு பேர் கொடுக்கறது இது வாய்ப்பாக பயன்படுத்துறாதா?
இது இதனால் போகுதுன்னா போயிட்டு போகுது, பரவாயில்ல, இதனால் போகுதுன்னா போயிட்டு போகுது. கம்யூனிஸ்டுகள் வந்து அதை தாங்க பண்ணாங்க. அப்துல் கலாம் அவங்க ஆதரிக்கல. அவங்க லட்சுமி பாயின்னு ஒரு அம்மா, லட்சுமி ஒரு அம்மா நிறுத்தினாங்க. அந்த அம்மா வந்து நேதாஜியினுடைய படையில் இருந்தவங்க, ஐஎன்ஏல இருந்து தமிழச்சி தான் அவங்க. அப்துல் கலாமுக்கு எதிர்த்து நிற்க வச்சது வந்து லட்சுமி, அவங்க பிராமின். திமுக அந்த மாதிரி ஆதரிக்கலையே, அப்துல் கலாம் தான் ஆதரி. பாஜகவால் நிறுத்தப்பட்டிருந்தும் கூட, கம்யூனிஸ்டுகளோட உறவாடி கொண்டிருந்தும் கூட, இவர் முலாயம் சிங் யாதவ் எந்திரிச்சு போயிட்டார்ல, கம்யூனிஸ்டுகளோட போய் உக்காந்தாரு. அப்துல் கலாம் ஏற்று க லட்சுமி பாயை நிற்க வைக்கிறான்னு முலாயம் சிங் அதெல்லாம் முடியாது அப்துல் கலாம் சொல்லிட்டு வந்துட்டார்ல. எல்லாருமே எந்திரிச்சு வந்துட்டாங்க. அதே தான் ராதாகிருஷ்ணன் வந்து இப்போ தமிழருங்கிறது ஓகே, அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக நம்ம வந்து கொண்டாடிட முடியாது.
ம்
இதை வச்சுக்கிட்டு த திமுக வந்து தமிழருக்கு விரோதமான கட்சி நீங்கள் பிராண்ட் பண்ணாக்க ஆட்சேபனையில் பண்ணிட்டு போகும்.
இல்லை, இது பாஜக ஒரு டூலாக பயன்படுத்துவாங்க தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க, கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க.
ம்
அதை ஹிந்தியில் தான் சொல்லுவாங்க, திமுக ஹை ஏ துஷ்மன் ஹை, தமிழ் ஜனதா கோ துஷ்மன் ஹை அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. கேட்டுக்க வேண்டியது தான். அதை அதை தமிழில் சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். மோடி கூட தாங்க நிறையா தமிழ் பேசுகிறாரு, அதுக்காக அவர் தமிழர்னு ஏற்றுக்க முடியுமா? ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டுக்கு மந்திரியாக இருந்தார் அமைச்சரவையில், என்ன பண்ணார் தமிழகத்துக்காக?
ம்
தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன சொ கொண்டு வந்தார்? நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், என்ன கொண்டு வந்தார்? இதெல்லாம் சொல்லுங்கள். அதே தான் ராதா ராதாகிருஷ்ணனுக்கு அதே தான் அப்ளை ஆகும்.
இப்போ ராதாகிருஷ்ணனுக்கு இப்படி சொல்கிறீங்க. இப்போது
தனிப்பட்ட அபிப்பிராயம் என்ன கேட்டிங்கன்னா, எவனாக இருந்தாலும் ஒரு தமிழங்கிறது இது வந்து எனக்கு இருக்குது.
இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதங்களில் தமிழ்நாடு ஒரு தேர்தலை சந்திக்க இருக்குது. இந்த நிலையில் ஒரு தமிழரை வந்து குடியரசு துணைத் தலைவராக நிறுத்துறாங்கன்னா பாஜகவுடைய யூகம் என்னவாக இருக்கும்? இது மூலியமாக தமிழ்நாடு தேர்தலில் ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு பாஜக நினைக்குமா? அது சாத்தியமா?
இதையெல்லாம் நாங்கள் கொண்டு வந்ததுனால தமிழ் மக்களுடைய மனம் மாறி பாஜக ஆதரித்து எங்களுக்கு ஓட்டு போட்டார்கள் நியாயப்படுத்துறதுக்காகத்தான் இவ்வளோ வேலையும், வேறு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு தமிழர்களை முட்டாள்னு இடம் போட்டுட்டு இருக்கிறாங்க. நீ எப்படி ஜெயிக்க போகிறேன்னு உலகத்துக்கே இன்றைக்கி தெரிஞ்சு போன விஷயம். தேர்தலை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
இன்றைக்கி தேர்தல் ஆணையரை வந்து குற்றவாளி கூண்டில் மக்கள் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அப்போ தான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுது, தேர்தல் ஆணையர் வந்து மோடியினுடைய தாய் மாமன் மகனா குடும்பத்தை ப பதவியில் சே சேர்த்து வைத்திருக்கிறார்களான்னு வீரவசனம் பேசினானுங்களே, அவங்கள கேட்குறேன், இவர் யாருப்பா? திராவிட இயக்கம்னா ஊழல்னானுங்களே, இப்போ இவர் யார்? சொந்த தாய் மாமா மகன் இப்போ இன்னைக்கு போட்டிருக்காரு. அதனால தான் மாமாவை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது தே இந்த தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துச்சு, தேர்தலில் தெல்லுமுள்ளு நடக்கலைங்கிறதுக்கு நியாயப்படுத்துறதுக்காக அவர்கள் செய்கின்ற முயற்சிகளில் அடுத்தது இது.
ம்.
விஜயை கொண்டு காட்டி விஜய் வந்ததுனால வந்து மக்கள் எழுச்சி போது மதுரை மாநாடு இப்போ மிக பெருசாக நடக்க போகுது. அதில் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை.
ம்.
நீங்கள் போ போட்டு தாக்க போகிறீங்க. சந்திர மண்டலத்தில் தான் ராக்கெட்டில் வந்து இறங்குனாங்க. சந்திர மண்டலத்தை சேர்ந்த ஜீவன் விஜய்க்கு மாலை போட்ட போது எடுத்த படம், இதெல்லாம் போட போகிறீங்க. அதெல்லாம் இருக்க போகுது. ஜூபிட்டர்லேயும் அவருக்கு க இது கலைக்கழகம்லாம் திறந்துட்டாங்க அப்படின்னா போட போகிறீங்க.
ம்.
அப்படியெல்லாம் போட்டு வந்து ஒரு ஏறத்தாழ மூணு கோடி பேர் கலந்துக்கிட்டாங்க, மதுரை பிதுங்கியது, இதெல்லாம் போட்டு இது பண்ணி காட்டி பாஜக என் கொள்கை விரோதி அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் அடிப்பார்.
ம்.
ஸ்டண்ட் அடித்து பாஜக ஆக எதிரான வாக்குகளை வந்து அப்படியே விஜய்க்கு கொண்டு போ கொண்டு போய் காட்டுற மாதிரி காட்டி விஜயை ஜெயிக்க வச்சு அப்புறம் விஜய் தான் கட்சியில் சேர்த்துக்கிறது அவங்களுடைய பிளான். அதனால தான் அவரை சுற்றி வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு, ஒரு அருண்கிற ஒரு ப முன்னாள் இடி ஆஃபீஸர் எல்லாத்தையும் அவர் கட்சியில் சேர்த்து அவரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுருக்காங்க. ஆக இதெல்லாம் இது பண்ணும்போது மக்கள் ஏதாவது கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு இந்த விஜயனுடைய வருகையினால் மக்கள் ஆதரவு பெருகியதால் திராவிட இயக்கங்கள் வீழ்ந்தன அப்படிங்கிறது ஒரு ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கான இது.
ம்.
அதுக்காக தான் இவ்வளவும் செய்கிறாங்க.
ம்.
அதுக்காக தான் தேவையெல்லாம் பா ராதாகிருஷ்ணனை கொண்டு வந்து பலிகடா ஆக்குறாங்க.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.